Chennai மயிலாப்பூரில் வசித்து வந்தவர் சங்கர். சென்னை அண்ணா நகரில் இயங்கி வரும் sankar ias அகாடமி தமிழகம் முழுக்க பிரபலமானது. இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வுக்காக இங்கு பயிற்சி பெறுவார்கள். தற்போது இந்த மையத்தில் மட்டும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேர் பயிற்சி பெற்று வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தனது தனிப்பட்ட குடும்ப பிரச்சனை காரணமாக சங்கர் நேற்று இரவு வீட்டில் தூக்கு மாட்டி தற்கொலை செய்து கொண்டார். அவருக்கும் அவரது மனைவிக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டினால்தான் அவர் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. அவரது உடல் மருத்துவ பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டது. சங்கர் தற்கொலை சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இவரது சொந்த ஊர் திருச்செங்கோடு அருகே உள்ள நல்லாங்கவுண்டம்பாளையம். பல நூறு கலெக்டர்களையும் எத்தனையோ பல மத்திய அரசு ஊழியர்களையும் உருவாக்கிய சங்கரின் திடீர் மரணம் தமிழகம் எங்கும் அதிர்வலைகளை உருவாக்கியிருக்கு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.